செய்தி விளக்கம். கக்ஷிக்காரன் பணத்தை கையாடிய ஓர் பிராமண வக்கீல். இரண்டொரு வாரங்களுக்கு முன்புதான் சென்னை ஐகோர்ட்டு வக்கீல் ஸ்ரீமான் எம் ஆர் சுந்தரமையர் என்கிறவர் ஆறு மாத கடுங்காவலும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் பெற்றிருந்ததை எழுதியிருந்தோம். இந்த வாரம் மற்றொரு பிராமண வக்கீலின் தண்டனையைப் பற்றி எழுத நேர்ந்திருக்கிறது. அதாவது சென்னை ஐகோர்ட்டு வக்கீல் ஸ்ரீமான் ஏ துரைசாமியர் என்பவர் தனது கக்ஷிக்காரன் பணத்தை கையாடியதாக அவர் மீது ஓர் வழக்கு ஏற்பட்டு ருசுவானதின் பேரில் அவர் இனிமேல் வக்கீல் வேலையே செய்ய லாயக்கில்லை என்று சொல்லி அவருடைய பெயரை வக்கீல் ஜாப்தாவிலிருந்து நீக்கிவிடுமாறு ஐகோர்ட் ஜட்ஜ் தீர்ப்பு செய்துவிட்டார். கக்ஷிக்காரன் பணத்தை கையாடாத வக்கீல் வக்கீல் வேலைக்கே லாயக்கில்லை என்று ஓர் பழமொழி சொல்லுவதுண்டு. அதற்கேற்றாற் போலவே நமது பக்கங்களில் கக்ஷிக்காரன் பணத்தை கையாடாத வக்கீல்கள் மிகவும் அபூர்வம். இப்பொழுது எத்தனையோ வக்கீல்கள் கக்ஷிக்காரர்களின் பணத்தை பல வழிகளிலும் சாப்பிட்டுவிட்டு கல்லு போல் இருக்கிறார்கள். அப்படி இருக்க ஸ்ரீமான் ஏ துரைசாமியருக்கு மாத்திரம் ஏன் இந்த தண்டனை ஏற்பட்டதோ தெரியவில்லை. உலகத்தில் எத்தனையோ பேர்கள் திருடினாலும் கொலை செய்தாலும் ஃபோர்ஜரி செய்தாலும் அகப்பட்டுக் கொள்வதனாலும் போலீசாருக்கும் நியாயாதிபதிகளுக்கும் லஞ்சம் கொடுக்காததாலும் நன்றாய் குண்டு புரட்டு புரட்டத் தெரிந்த வக்கீல் வைக்காததினாலும் தண்டனையடைய நேர்வது போல் ஐயோ பாவம் நமது ஐயர்வாளும் சிக்கிக் கொண்டார் போலும். குடியரசு செய்தி விளக்கம், ஜனவரி பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.